பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
வித்ரு தொழுகைக்கு பிறகு சுன்னத்தான தொழுகைகள் இல்லை என்று எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் தொழ முடியுமா?
ம் சரி.
அதாவது நோன்பு காலங்களில் தராவியா என்று தொழுகிறார்கள், அது தராவியா இல்லை கியாமுல்லைல் என்று நான் அறிந்துள்ளேன். இருந்தாலும் அதன் பிறகு மூன்று ரக தொழுகை வித்திரு தொழுகிறார்கள், அது வந்து தொழையிலுமா? அப் அதற்கு பின் தஹஜத் இருக்கா இல்லையா?
அதாவது என்ன சொல்கிறாங்கடா, வித்ரு தொழுகைக்கு பிறகு சுன்னத்தான தொழுகைகள் உண்டா என்று கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தொழுகையில் வந்து இறுதி தொழுகை, இறுதி தொழுகையாக வித்ரு ஆக்கிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கடைசி தொழுகையாக என்ன இருக்கணும்? வித்ரு தான் இருக்கணும். வித்ருக்கு பிறகு தொழுகை கிடையாதுன்னு விளங்குது. ஆனால் இந்த செய்திக்கு மாற்றமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ரு தொழுந்த பிறகு இரண்டு ரக்காத் தொழுததாகவும் வந்துள்ளது. இரண்டு ரக்காத். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? கட்டளையில வருது வித்திரை வந்து இறுதி தொழுகை ஆக்கிக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நபிகள் நாயகத்தில் செயல்பாட்டில் வருது, ரசூலுல்லாஹ் வித்திரு தொழுத பிறகு இரண்டு ரக்காத் தொழுது இருக்கிறாங்க அப்படின்னு வருது. அப்போ இதை எப்படி புரிஞ்சு கொள்றதுன்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல ஒரு வழிகாட்டல் செய்கிறாங்க. கடைசி தொழுகையா வித்திரு தொழுகையை ஆக்கிக்கோங்கண்டா வித்திரு தொழுகையை தான் கடைசி தொழுகையை ஆக்கணும். அதே நேரத்தில் விதிவிலக்காக ஒரு இரண்டு ரக்கா தொழணும் என்ற மாதிரி ஒரு தேவை ஏற்பட்டுச்சா தொழுதுட்டு போகலாம். அதுக்கு இந்த ஹதீஸ் வந்து தடுக்கலை, அனுமதியை வழங்கியிருக்குது. ஆனால் அதுதான் வந்து நிரந்தரமான செயலா? நிரந்தரமான செயலா செய்ய முடியாது. ஏன் காரணம்? கட்டளைக்கு மாற்றம் செய்ய வேண்டி வரும். விதிவிலக்காக சில சந்தர்ப்பங்கள்ல வித்திருக்கு பிறகு கூட இரண்டு ரக்கா தொழுவதற்கு அனுமதி உள்ளது என்பதை விளங்கிக் கொள்ளணும். சுன்னத்தென்றால் என்ன, நஃபில் என்றால் என்னன்றதை விளங்கணும். சுன்னத் தொழுகென்றா ரக்காத்துகள் நிர்ணயிக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வலியுறுத்திய தொழுகைகள். நஃபில் என்று சொன்னால் ரக்காத்துகள் நிர்ணயம் பட்டிருக்காது. இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக நாங்களாக அதிகமாக தொழக்கூடிய தொழுகைகள் மஃபில். இதுல எது சுன்னத்தாக இருக்கிறதோ அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருத்திய விதிமுறைகள் நஃபிலுக்கு வந்து என்ன செய்யாது, அது வந்து செல்லுபடி ஆகாது. இப்ப ரசூலுல்லாஹ் வித்ர் வந்து கடைசி தொழுகை ஆக்க சொன்னாங்க, இது சுன்னத்துக்கு சொல்லிட்டாங்க. நஃபிலுக்கு சொன்னாங்களா? இல்ல. நஃபில் நீங்க எந்த டைம்ல எத்தனை ரக்காத்தும் அடிச்சு தொழலாம். சுன்னத்தென்று தொழக்கூடிய நீங்க தொழுகையை வித்ர் ஆக்கி கொள்ளுங்க. நீங்க நஃபிலா தொழுறீங்களா? இரவு தொழுகையே பதினோரு ரக்காத் தான் அல்லது பதிமூணு ரக்காத்துன்னு வருது. நஃபில் தொழுகை எத்தனை ரக்காத்துன்னு தொழலாமே, இரவுலையும் தொழலாம் பகல்லையும் தொழலாம். ஒன்று மட்டும் பார்க்கணும், தடுக்கப்பட்ட நேரத்தில் மட்டும் தொழக்கூடாது. பகல்ல தொழுறதா இருந்தா சூரியன் உதிக்கிற நேரம், உச்சியில் இருக்கிற நேரம், சாயிர நேரம், இந்த மூணு நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் எத்தனை ரக்காத்துனாலும் நஃபில் தொழலாம்.
சுன்னத்தண்டா குறிப்பிடப்படும். லுஹருக்கு முன் சுன்னத் நாலு, அசருக்கு பின் சுன்னத் நாலு, அல்லது ரெண்டு ரெண்டு, சுபவுக்கு முன் சுன்னத் ரெண்டு, இந்த மாதிரி சொல்லப்பட்டு வருமே. சொல்லப்பட்டு வரக்கூடிய சுன்னத்தாக இருந்தால் அது சொன்ன கணக்கு தான். சொல்லப்படாமல் நாங்களா சொல்றதா இருந்தா எத்தனையும் தொழலாம், அதுக்கு தடை இல்லை. அந்த தடையை தவிர அது எந்த தொழுகையும் தொழக்கூடாது. சூரியன் உச்சியில இருக்கும்போது, சூரியன் சாயும் போது, உதிக்கும் போது. இந்த அடிப்படையில வித்தருக்கு பிறகு கூட நஃபிலா நீங்க தொழ நினைக்கிறீங்களா? அது எத்தனை ரக்காத்து தான் இல்லை, ஒரு நிர்ணயம் இல்லை, ஒரு எல்லை இல்லை. அது நீங்க எட்டு ரக்காத் தொழுந்த பிறகு நஃபில் எத்தனை ரக்காத்துன்னு தொழுந்துட்டு கடைசியா வித்திர தொழலாம். அல்லது எட்டு ரக்காத் தொழுறதுக்கு முன்னாடி நஃபில் ரக்காத்துகளை தொழுது எட்டை தொழுந்துட்டு மூணு ரக்காத்தை தொழலாம். அல்லது வித்திரையும் தொழுந்த பிறகு நீங்க நஃபில தொழலாம். அது நினைச்ச மாதிரி நினைச்ச நேரத்துல நினைச்ச சந்தர்ப்பத்துல செய்யக்கூடிய தொழுகை என்பதனால அதுக்கு வரையறை இல்லை. இப்படிதான் அந்த செய்திகளை புரிஞ்சுக்கொள்ளணும்.